உங்களுக்காக இல்லைனாலும் நம்ம பந்தத்துக்காக நீங்க இந்த வீட்ல இருக்கணும். நான் வெளியே போறேன். உங்க கோவத்துக்கான காரணத்தை சரி செஞ்சு என் பக்கம் இருக்கிற நியாயத்தை நான் புரிய வைக்கணும். இழந்த உங்க நம்பிக்கைக்கு நான் பதில் சொல்லாம நான் உங்களை ஏத்துக்க சொல்லி இனி கேட்கவே மாட்டேங்க. நீங்க என் குடும்பத்தோட இருங்க, நான் வெளியே போறேங்க. உங்களுக்கு இங்க இருக்க முழு உரிமையும் தகுதியும் இருக்கு. எனக்கும் சேர்த்து இந்த குடும்பம் உங்களை பாதுகாக்கும்.
இல்ல, போகாதீங்க. என்னால இதை ஏத்துக்க முடியாது. நீங்க தப்பு பண்ணலன்னு சொல்றீங்க, ஆனா தப்பே பண்ணிருந்தாலும் இந்த வீடும் இந்த குடும்பமும் உங்களோட உரிமை. நீங்க தான் இங்க இருக்கணும். என்னால நீங்க வெளிய போறதை ஏத்துக்க முடியாது. என் வாழ்க்கை எனக்கு வாழ தெரியும். நானே கிளம்புறேன்.
இல்ல, என் மகன் எடுத்த முடிவு சரிதான்.